இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை எல்லாருமே செய்யலாம். ஏன்னா இதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்குன்னு தனியாக மசாலா அரைச்சி பண்ணணும்னு கிடையாது. வீட்டில் இருக்கிற குறைவான பொருளை வச்சு சட்டுன்னு பண்ணிடலாம். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். சாதாரண இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடவே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் நான் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் 3, காஞ்ச மிளகாய் 2 சேர்த்துருக்கேன். எல்லாம் பொரிஞ்சு வரட்டுன்னு கருவேப்பிலை ஒரு கொத்து கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 1 கப்பு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிக்கிறது. அதிகமான எந்த பொருளும் நம்மளுக்கு இதுக்கு வறுக்கணும் அரைக்கணும்னு தேவையில்லை. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதை சேர்த்துனாவே போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி ஒரு 3 தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி தான், அதனால் நான் 3 தக்காளி சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா தக்காளி வதங்கி வரணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நான் 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதோட கூட கரம் மசால் இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் தேவையில்லை. இதே போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். முன்னையே மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். அதோட மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க மிளகாத்தூள்.
நல்லா காரம் தூக்கலாக வேணும்னா இன்னும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் பிராய்லர் கோழி தான் எடுத்திருக்கேன். 1 கிலோ எடுத்து நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 3 டைம் கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடவுமே சூப்பராக இருக்கும். இடியாப்பத்துக்கு கூட இதை வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். அதிகமாக எந்த மசாலாவும் போடாமல் சிம்பிளாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா இப்படி கலந்து விட்டுக்கிட்டு இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். புதினாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இதை கலந்து விட்டுக்கிட்டு நம்ம தண்ணியே சேர்க்காம நல்லா வதங்கி வரணும். இது அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு வச்சிடலாம். நல்லா அதுவே தண்ணி வெந்து தண்ணி விட்டு வரும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடியாச்சு. 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தா இந்த அளவுக்கு தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ சிக்கனே தண்ணி விட்டு வரும். அதுலேயே நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். அதுலேயே நல்லா வதங்கி வந்தால் தான் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்பு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். முன்னையே உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ பார்த்து சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கொதித்து வரட்டும். இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். சிக்கனும் நல்லா அதிலேயே வெந்துடும்.
இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. பச்சை வாசனை போய் நல்லா வாசனையாக மணமாக இருக்குது. பாருங்கள், சிக்கனும் நல்லா வெந்து வந்துருச்சு. சட்டுன்னு வேலையாயிரும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா எதையும் வறுத்து அரைக்க தேவையில்ல. இப்போ தேங்காய் மட்டும் கொஞ்சமாக ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய், துருவின தேங்காய் எடுத்து அரைச்சி அதை மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். அதிக நேரம் கொதிக்க தேவையில்ல, ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். இப்போ மூடி போட்டாச்சு. பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. சூப்பராக வந்திருக்கு நம்மளுடைய சிக்கன் குழம்பு. சிக்கனும் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள், மாவாட்டை சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இப்போது மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா தண்ணியாக குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எந்த மசாலாவும் சேர்க்காம இதை மட்டும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக அருமையாக நல்லாயிருக்கும். எல்லாருமே இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். சிம்பிளாகவும் வேலை முடிஞ்சிடும். இது எல்லாருமே செய்யலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே அவ்வளோ அருமையாக இருக்கும். இடியாப்பத்து கூட வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.